கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை ஒட்டி மற்றும் பயிலரங்கம் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில பயிலரங்க கூட்டம் கன்னடஹள்ளி தனியார் திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் கவியரசு தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னிலை முன்னாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் முருகேசன், இருவார சேவை பொறுப்பாளர்கள் ரணா மகாராஜன், பழனி முன்னிலை வகித்தனர். கூட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக எம்ஜிஆர் ராஜேந்திரன், முருகேசன், சுமதி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துக்களை நிர்வாகிகளிடத்தில் எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் பர்கூர் மத்திய ஒன்றிய தலைவர் பாலாஜி, மாவட்ட துணைத் தலைவர்கள் தர்மன், சிவன், தமிழ்ச்செல்வி, சுந்தரமூர்த்தி மற்றும் மாவட்ட பொதுச் செயலாளர்கள் முருகேசன், மாவட்ட செயலாளர்கள் கார்த்திகேயன், ராமன், ராணா, விவேக் ஆனந்த், வெங்கடாச்சலபதி, சிவக்குமார், தாமோதரன், சுமதி, ராதாகிருஷ்ணன், லலிதா மகாராஜன், சரவணன், சரண்யா, கோவிந்த் பிரகாஷ், பிரேம் ஆனந்த், ஹரிஷ்ராஜ், மாநில பொதுக்குழு உறுப்பினர் நமச்சிவாயம், கிருஷ்ணகிரி மண்டல தலைவர்கள் விமலா, ஜெயக்குமார், பழனி, குமார், சக்திவேல், பர்கூர் மண்டல தலைவர்கள் மயில் வேலன், பாலாஜி, சுப்பிரமணி, சாமிநாதன், சுகந்தி, ஊத்தங்கரை மண்டல தலைவர்கள் ராஜேஸ்வரி, சசிகுமார், கார்த்திகேயன், தமிழ்ச்செல்வம், வெங்கடேஷ் உள்ளிட்ட சக்தி கேந்திரா பொறுப்பாளர்கள், கிளை தலைவர்கள், ஒன்றியம், மாவட்டம், நகரம் உள்ளிட்ட ஏராளமான பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.